கடந்த காலங்களில் தமிழ் ஆளுநர்கள் இல்லாத காரணத்தினால கூடுதலாக வந்து ஆளுநர் ஆஃபீஸ்லேருந்து மேற்பார்வை வந்து பண்ணியிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் நம்ம ஒரு பொறுப்பு எடுத்துக்கும் போது அதை கண்டிப்பாக செஞ்சு முடிக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது, இதில் தேர்தல் சட்டங்கள் நடக்கிறனால அரசாங்கத்தை பற்றி நான் பேசுகிறது கொஞ்சம் தவிர்த்துக்கிறேன். ஏன்னா இப்போ தேர்தல் எலெக்ஷன் வரனால நான் அதை பேசுறது விருப்பம் இல்லை. ரெண்டாவது வந்து இன்னொரு விஷயம் வந்து இந்த கோயில் வழக்கு, கோணேஸ்வரர் கோயில் வழக்கு சம்பந்தமாக நான் இரண்டு தரப்பினரையும் கூப்பிட்டு பேசி பார்த்தேன். நான் சொன்னேன், கிழக்கு மாகாணத்தில் தமலாஸ்வரர் கோயிலிருந்து எல்லா கோயிலையும் வழக்கு வழக்கு வழக்குன்னு போட்டு போனீங்கன்னா, நான் வந்து ஒரு மொஸ்கில் வழக்கு பார்த்ததில்லை, ஒரு சர்ச்சில் வழக்கு பார்த்ததில்லை, ஒரு பன்சலையில் வழக்கு பார்த்ததில்லை. நம்ம இருக்கிற அனைத்து கோயிலையும் வழக்கு, கோயில் அப்படியே ஸ்தம்பிக்க வைக்கிறாங்க எல்லா கோயிலையும். இது வந்து ஒரு பிளான் ஒர்க்காக செய்யறாங்க கிழக்கு மாகாணத்தில். நான் பார்த்தது வரைக்கும் நான் சொல்றேன். உங்க சில பேர் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், பட் நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்றேன் என்னன்னா, பேசி முடிச்சுக்கக்கூடிய விஷயம்லாம் கோர்ட்ஸுக்கு போறாங்க. இந்த பக்கம் அண்ணன் இருக்கிறார், இந்த பக்கம் தம்பி இருக்கிறார், அந்த பக்கம் மாமா இருக்காப்புல, இந்த பக்கம் மச்சான் இருக்காப்புல. இவங்க எல்லாம் பேசி முடிச்சுக்கிறதெல்லாம் கோர்ட்ஸுக்கு போய் வழக்கு வழக்குன்னு போறனால நம்மளோட ஹிந்து முறைப்படி வந்து இந்த வளர்ச்சி, கோயிலோட வளர்ச்சிகள் வந்து மிகப்பெரிய ஒரு தடையா இருக்கு. அதனால நான் கோணேஸ்வரம் கோயிலில் இருக்க இரண்டு தரப்பினரும் நான் கூப்பிட்டு பேசினேன். ஏன்னா நான் வந்து நிரந்தரமாக இங்கே ஆளுநராக இருக்க மாட்டேன். நான் இருக்கிற காலத்தில் வந்து என்னோட வேலைக்கு நான் நியாயமாக இருக்கிறேனாங்கிறத நான் பார்க்க முடியும் தவிர, ஒரு தரப்பினரை கூப்பிட்டு பேசினா மற்ற தரப்பினர் கோச்சுக்குவாங்க, அவங்கள கூப்பிட்டா இவங்க கோச்சுக்குவாங்கன்னு சொல்லி நான் பார்க்க முடியாது. ஆளுநருங்கிறப்ப எல்லாத்துக்கும் சமமாக தான் நான் இருக்கணும். அப்போ அப்படி இருக்கும்போது இரண்டு தரப்பினரையும் கூப்பிட்டு பேசினேன். இது வந்து இது செட்டில் ஆகக்கூடிய விஷயம், முடியாத பிரச்சனை மாதிரி கிடையாது. இரண்டு தரப்பினரும் ஒழுங்காக உட்காந்து ஒரு நாள் பேசினா, இங்கே இருக்கிற முக்கியமான பெரியவர்கள் இருக்கிறாங்க, காளி கோயில் ஐயா இருக்கிறாரு, இந்த மாதிரி முக்கியமானவங்க இருக்கிறாங்க, கொழும்புல வந்து நம்ம கம்னன் ஜெயராஜ் ஐயா இருக்கிறாரு. அவரை மாதிரி வந்து தலைவர்களை வச்சு, மத தலைவர்களை வச்சு, அரசியல்வாதிகள் இல்லாமல் அவரை மாதிரி மத தலைவர்களை வச்சு நீங்கள் பேசுனீங்கன்னா இது ஒரு முடிவுக்கு வரும்னு நான் நம்புகிறேன். என்ன காரணம்னா, இந்த கோயிலோட வளர்ச்சி வந்து திருகோணமலைங்கிறதே வந்து கோணேஸ்வரன் சிவபெருமான் கடவுள்னால தான் இந்த ஊருக்கே இந்த பேர் வந்துச்சு. அப்படின்னு இருக்கும்போது அவரோட புகழ் வந்து மென்மேலும் போகிறதுல வந்து அதில் வந்து கட்டாயம் வந்து அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. அதனால் நான் உங்களெல்லாம் இன்னைக்கு சந்திக்கும் போது அதை கேட்டுக்கிட்டோம். நான் ஆசைப்பட்டது என்னன்னா, எல்லாமே வந்து முக்கால்வாசி பேர் திருக்கோண நகரத்திலிருந்து வந்திருக்கீங்க. இந்த கோயிலோட வளர்ச்சிக்கு வந்து எல்லாருமே பாடுபடணும். கோயிலோட வளர்ச்சி வந்து வெறும் 10 பேர் சேர்ந்து செஞ்சால் மட்டும் இதை செய்ய முடியாது. இந்த திருகோணமலையில் இருக்க அத்தனை பேரும் வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த கோயிலை வளர்ச்சி அடைய வைக்கணும்னு நினச்சா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு இந்த கோயிலை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து தேவை உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது, நம்ம கோயிலில் வந்து நிறைய குறைபாடுகள் இருக்குது, அது எல்லாமே நிவர்த்தி செய்யணும். நான் அன்றைக்கி போகும்போது பார்க்குறேன், பார்க்கிங்க்கு இடம் கிடையாது. அன்றைக்கி அந்த இந்தியாவிலேருந்து அடிகளார்களை கூப்பிட்டு வந்தேன், ஒரு 7 அடிகளாரை கூப்பிட்டு வந்தேன். பொதுவாக அடிகளார்கள் வந்து கடல் கடக்க மாட்டாங்க, அவங்களோட ஐதீகம் வந்து கடல் கடக்கக்கூடாதுன்னு சொல்லி. அப்படி இருந்தும் வந்து நம்ம அவளை கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வந்தது காரணம் என்னென்னா, நாளைக்கு வந்து என்றைக்கோ ஒரு நாள் அரசாங்கத்தோட ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். என்றைக்கோ ஒரு நாள், எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நாள் அரசாங்கத்தோட ஆதரவு இருக்கும், ஒரு நாள் இருக்காது. அப்படி ஒரு ஆதரவு இல்லாத நேரத்தில் நமக்கு ஆதரவாக பல ஆன்மீகவாதிகள், பல ஹிந்து மதகுருமார்கள் வந்து நம்மளுக்கு நிற்கணும். அதுக்கு வந்து அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து கோணேஸ்வரத்தில் வந்து கடவுளோட புராணங்களும் வரலாறை பற்றியும் பேசுறதுக்கு 7 ஆதீனங்களை கூப்பிட்டு வந்தோம். இந்திய அரசாங்கமே இந்தியா பாராளுமன்றம் திறந்தப்ப 10 ஆதீனங்களை கூப்பிட்டு போனாங்க. இந்தியா பாராளுமன்றம் திறந்தப்ப அதில் 7 பேர் இங்கே வந்திருக்காங்க கோணேஸ்வரத்துக்கு. அது மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோணேஸ்வரம் தெய்வத்துக்கு ஒரு மிகப்பெரிய அது ஒரு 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 உலகம் ஃபுல்லாக வந்து அந்த விஷயத்தை கொண்டு போனாங்க. அதே மாதிரி கோணேஸ்வரம் கோயிலோட சிவராத்திரி பூஜைகள், தேர், இதில் எல்லாமே வந்து இன்னொன்று உங்களுக்கு சொல்லணும் என்னென்னா, நான் இங்கே ஆளுநர் ஆனோடனே முத முதல்ல போனது கோணேஸ்வரர் கோயிலுக்கு தான். என் ஆஃபீஸ் கூட போகல, இங்கே வந்த உடனே முத முதல்ல போனது கோணேஸ்வரர் கோயில். அடுத்து போனேன் சர்ச்சுக்கு போனேன், பன்சலைக்கு போனேன், பள்ளிக்கு போனேன். முதல்ல போனது கோணேஸ்வரர் கோயில். என்ன காரணம்னா, இங்கே எனக்கு மேலே அவர் தான் பெரியவர். இங்கே நான் ஆளுநராக இருந்தாலும் அவர் தான் இங்கே பாஸ். அப்படின்னு இருக்கும்போது அவரோட ஆசீர்வாதம் இல்லாமல் இந்த வேலை பணியை முன்னெடுக்க முடியாதுங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேன். அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவருக்கு மேலே நம்மன்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து அழிவை நோக்கி தான் பயணிப்பாங்க. அவர் தான் எல்லாம், அவர் கீழே தான் நம்ம எல்லாருமே. இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் வந்து எனக்கும் கிடையாது, இங்கே இருக்க யாருக்கும் கிடையாதுன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த கோயில் வளர்ச்சிங்கிறப்ப வந்து அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து அறநெறி பாடசாலை நல்லா சிறப்பாக நடத்துகிறாங்க கோயிலில். இன்னும் கூட அரசாங்க தரப்பில் என்னென்ன உதவிகள் செஞ்சு அதை இன்னும் கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் கோயிலில் வந்து இப்போ உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, டூரிசம் பியூரோ சேர்மன் இங்கே இருந்தால் தெரியும். இந்த ஸ்டார் குரூஸ்ன்னு சொல்லி ஒரு கப்பல் நான் வந்த பிறகு வந்து கொண்டாந்துருக்கோம் ஹார்பருக்கு. போன வருஷம் 7 வாட்டி வந்துச்சு, 2000 பேர் உள்ள கப்பல். தெரியுமா உங்களுக்கு ஹார்பருக்கு வந்தது?
அதே மாதிரி இந்த வருஷமும் 2 வாட்டி வந்திருக்குது. இப்போ திரும்ப கொண்டாடுறோம். அதில் ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமே நம்ம போட்டிருக்கிறது கோணேஸ்வரம் கோயில் தான். கிட்டத்தட்ட 2000 பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து கப்பலில் வர்றவங்க வந்து இங்கே வந்து கோணேஸ்வரம் கோயில் பற்றி தான் அதில் தான் போகிறாங்க. இது மாதிரி நிறைய வேலை திட்டங்கள். இந்தியாவோட நிதியமைச்சர் வந்து இலங்கைக்கு வந்திருந்தாங்க. நம்ம இன்வைட் பண்ணியிருந்தோம். 200வது வருஷம் வந்து மலைநாடோட 200 வருஷம் இந்தியா வம்சாவளி மக்கள் இலங்கைக்கு வந்து அந்த நேரத்தில் நான் இலங்கையில் ஆளுநராக இருந்தனால அவங்கள என்னோட தொகுதி கூட கூப்பிட்டு போகாமல் அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்து கோணேஸ்வரம் கோயிலுக்கு வந்து கோணேஸ்வரம் கோயிலுக்கு வந்து அவங்க கூட்டிகிட்டு வந்து அவங்க மனசில் வந்து இங்கே வந்து நல்லூர் கந்தசாமி கோயிலை பற்றி பேசிட்டு போனாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்லூர் கந்தசாமி கோயிலும் வந்து நான் வந்து போகணும்னு ஆசைப்படுறேன்னு இங்கேருந்து நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கும் போயிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம இப்போ என்னைய வந்து ஃபாலோ பண்ணுறது ஒரு 1 லட்சம் பேராக இருக்கலாம். ஆனால் அவங்கள இந்தியா நிதியமைச்சரை ஃபாலோ பண்ணுறது பல நூறு கோடி பேர். அப்போ அவங்கெல்லாம் வந்து நம்மளை பற்றி நல்லா பேசும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, என்னென்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு நல்லா போகலான்னு சொல்லி. இப்போ இப்படி பயணங்கள் போயிட்டுருக்கிற சுச்சுவேஷனில் எனக்கு உங்கள்கிட்ட இருந்து இன்னொரு விஷயம் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். என்னென்னா, கடந்த வாரம் வந்து எனக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. இந்த மாதிரி கோயிலில் இருக்க வந்து தாலி வந்து காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி. அதை நான் உங்களுக்கு வந்து பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ நான் தாலி எப்படி காணாமல் போகும்னு சொல்லி கேட்டேன். இல்லை, தாலி காணாமல் போயிடுச்சு அப்படின்னா நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் ராத்திரி நேரத்தில் யாரோ திருடனோ கள்ளனோ மேலே ஏறி ஏறி பிடிச்சி உடச்சிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்கிறப்ப, இல்லைங்க பகல் நேரத்தில் காணாமல் போயிடுச்சு அப்படின்னாங்க. பகல் நேரத்தில் அம்மன் கழுத்தில் இருக்க தாலி எப்படி காணாமல் போயிடுச்சு? எனக்கு அது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஒரு கோயில் எத்தனை பேர் இருப்பாங்க, எப்படி போய் ஒரு ஆள் டக்குன்னு எடுத்துகிட்டு போக முடியும்? அப்படி எடுக்க முடியாது, இருக்க வாய்ப்பு இருக்காது, நீங்கள் ஏதோ தவறுதலாக சொல்கிறீங்கன்னு வந்தாலும் சொல்லி அனுப்பிச்சிட்டேன். திரும்ப எனக்கு வந்து இங்கே அந்த கூட்டத்தில் அவங்க உட்காந்துருக்காங்க. திரும்ப வந்து என்கிட்ட வந்து பார்த்து, இல்லை சார் தாலி தான் சார் காணாமல் போயிடுச்சு, நான் டெய்லி கோணேஸ்வரர் கோயில் போகிறாள், நான் பார்க்குறேன் சார், அம்மன் கழுத்தில் தாலி இல்லை. அப்போ அதுக்கு பிறகு வந்து நான் கமிட்டியை கூப்பிட்டு கேட்டேன், இந்த மாதிரி தாலி காணாமல் போயிருக்குன்னு சொல்கிறாங்களே உண்மையா, விசாரித்து பார்த்தீங்களா என்ன அப்படின்னு. அப்போ கமிட்டி சொன்னாங்க, ஆமாம் சார் நாங்களும் விசாரித்தோம், தாலி காணாமல் போயிருக்குது, 3.5 சவரன் தாலி. அது வந்து சரி அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேட்டேன். இல்லை சார் நாங்கள் வந்து பெரிய ஐயர்கிட்ட கேட்டிருக்கோம், அவர் வந்து அதுக்கு வந்து பொறுப்பெடுத்துக்கிட்டாரு, 3 மாதத்தில் தாலி செஞ்சு தராரு. நான் சொன்னேன், அது ஒரு கரெக்டான ஒரு பதில் கிடையாது, கரெக்டான பதில் கிடையாது.
செந்தில் தொண்டமான்
எந்த பெண்ணாக இருந்தாலும் அந்த தாலியை வந்து எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் அதை கொடுக்க மாட்டாங்க.
போலீஸ் பாதுகாப்பு எல்லாரையும் வர சொல்லி ஒரு மீட்டிங் நடத்தினாங்க.
எவ்வளோ பெரிய ஒரு 90 வயசுல வந்து ஆஸ்பத்திரியில் வந்து சாக கிடக்கிற நிலைமையில கூட ஆஸ்பத்திரி பில்லை கட்டணும், தாலியை கட்டி கொடுனா கொடுக்க மாட்டாங்க. அது நம்மளோட பெண்மையோட அடையாளம். கடவுளோட அடையாளத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு பொறுப்பு. உள்ள அந்த கோயிலோட கருவறையில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு முஸ்லீமோ ஒரு கிறிஸ்டியனோ சிங்கள ஆளோ போயிருக்க முடியாது, அது போயிருக்க வாய்ப்பும் கிடையாது. அதை பொறுப்பாக பார்த்துக்க வேண்டிய பொறுப்பும் நம்ம எல்லாத்துக்கும் இருக்குது. கோயில் கமிட்டி, கோயில் ஐயர் மட்டும் இல்லை, நமக்கும் இருக்குது அந்த கடமை. இங்கே இருக்க அத்தனை பேருக்கும் அந்த அம்மன் வந்து அம்மா மாதிரி. நம்ம அம்மா கழுத்தில் இருக்க தாலி வந்து காணாமல் போயிடுச்சுன்னா அதை தேடுறதா தேடாமல் இருக்கிறதான்னு எனக்கு தெரியல. நான் வந்து தேடுவேன். எனக்கு ஜனாதிபதி வந்து அரசாங்கத்தில் எனக்கு அந்த பவர் கொடுத்துருக்கனால நான் கண்ணை மூடிட்டு உட்கார மாட்டேன். அதை யார் என்கிட்ட கோச்சிக்கிட்டாலும் சரி கோச்சிக்கலனாலும் சரி, எங்கள் அம்மா கழுத்தில் இருக்க தாலியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. அந்த தாலிங்கிறது வந்து அது எனக்கு எத்தனை வருஷம் தாலி, போன வருஷம் வாங்கினதா, 10 வருஷம் வாங்கினதா, 100 வருஷம் வாங்கினதா எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அதை பார்த்தது கூட கிடையாது. ஆனால் எனக்கு ஒரு சங்கடம் என்னென்னா, நம்மளோட சமுதாயத்தில் வந்து இப்படி வந்து ஆட்கள் இருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருக்கு. கண்டிப்பாக வந்து ஐயர் அப்படி பண்ணியிருக்க மாட்டார். டெய்லி சாமியை தொட்டு பூஜை பண்ணுறவர் அதை பண்ணவே மாட்டார். அதாவது நான் ஏற்றுக்கிறேன், காதில் இருக்க தோடு காணாமல் போகுது, சாமியை ட்ரெஸ் பண்ணும்போது ஒரு சின்ன ஒரு நகை நட்டு காணாமல் போகுது, அது இயல்பு. காணாமல் போகிறது இயல்பு, தோளில் இருக்க திருவாணி காணாமல் போகிறது இயல்பு. ஆனால் கடவுளோட தாலி எனக்கு தெரிஞ்சு எந்த ஐயரும் எடுக்க மாட்டாங்க, எடுக்கவே மாட்டாங்க. அப்போ அது யார் எடுத்தது? இது வந்து எனக்கு மிகுந்த ஒரு எனக்கு ஒரு இந்த தாலி காணாம பிறகு என் மனசுல தோணுது என்ன சொல்றேன்னா, நான் வந்து கிழக்கு மாநிலத்துக்கு வரணும்னு கேட்கவே கிடையாதுங்க. நான் கேட்டது என்னோட ஊவா மாநிலத்துக்கு ஆளுநராக போகணும். ஆனால் அரசாங்கத்தில் இங்கே கொண்டாந்து என்னை போட்டதுக்கு வந்து காரணம் வந்து எனக்கு ஒருவேளை இந்த திருட்டெல்லாம் நிறுத்துறதுக்கான்னு சொல்லி கூட எனக்கு சந்தேகம் எழுப்பிடுச்சு. கேதீஸ்வரர் கோயில் இருக்குது, ஒரு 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 களவு போனது கிடையாது. நல்லூர் கந்தசாமி கோயில் இருக்குது, ஒரு களவு போகிறது கிடையாது. பொன்னமலீஸ்வரர் கோயில் இருக்குது, வானமலீஸ்வரர் கோயில் கொழும்புல, ஒரு களவு போகிறது கிடையாது. முனீஸ்வரன் கோயில் ஒரு களவு போகிறது கிடையாது. அப்போ என் மனசுக்கு ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, திரும்ப நான் கூப்பிட்டு கேட்குறேன், இந்த மாதிரி இந்த தாலி மட்டும் தான் காணாமல் போயிருக்குதா? இல்லை இல்லை, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி 16 பவுன் சாமியோட சங்கிலியையும் காணோம். என்னடா நான் 16 பவுன் சங்கிலியை காணோம்? இல்லை இன்னொருத்தர் கொடுத்துட்டாரு. அதை என்னங்க இன்னொருத்தர் கொடுத்துட்டாருன்னு சொல்கிறாங்க? ஆமாங்க காணாம போச்சு, அதுக்கு இன்னொருத்தர் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கு பிறகு நான் போலீஸ்க்கு தனியாக ரகசியமாக விசாரிச்சேன். இதை நான் வெளியே சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். ஏன் திருப்பி நம்ம கோணேஸ்வரர் கோயிலில் மட்டும் இந்த மாதிரி இப்படி போகுதுங்கிறப்ப போலீஸ் தீவிர விசாரணையில் வந்து அவங்க எனக்கு தெரிவித்த கருத்து என்னன்னா, உலக ரீதியாக சாமி சிலைகளும் சாமி நகைகளும் களவாடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய குரூப் இருக்குது உலக மட்டத்தில், பெரிய லெவல். நம்மளோட சாமி சிலைகள்லாம் லண்டன் மியூசியம்ல இருக்குது. நம்மளோட சாமி நகைகள்லாம் நான் பேர்களை சொல்ல விருப்பம் இல்லை, நிறைய பேர் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு தனி சக்தி இருக்குது. நம்ம சுமங்கலி பூஜை பண்ற தாலிக்கு பண்ற மாதிரி கடவுளுக்கு வந்து பண்ற பூஜை வந்து கோணேஸ்வரனை சக்திப்படுத்துறது. அந்த என்டையர் சக்தி வந்து அந்த தாலியில இருக்குது. இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம எல்லாம் பேசிக்கலாம், அது ஒரு சாதாரண விஷயம் மாதிரி. அந்த தாலியை பாதுகாக்க வேண்டியது நம்ம அத்தனை பேருக்கு கடமை. இது தொடர்ந்து ஒரு திருட்டு போயிட்டு இருக்குது. அப்ப இந்த திருடனை பிடிக்கிறதா இல்லையா? பிடிச்சிதான் ஆகணும். அது நீங்க எல்லாருமே பிடிக்காதுன்னு சொன்னாலும் நான் பிடிக்க தான் போறேன். அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நான் வந்து இங்க எலெக்ஷன் கேட்க போறதும் கிடையாது, உங்களை வந்து பார்த்து என்னை ஓட்டு போடுங்கன்னு கேட்க போறதும் கிடையாது. நான் திரும்ப என் தொகுதிக்கு போறேன் ஓட்டு கேட்கறதுக்கு. ஆனா இங்க இருக்கிற நேரத்துல இந்த சாமி களவாடுற நகையை வந்து இதை நிறுத்தணுங்கிற ஒரு நல்ல பேரோட போகணும்னு ஆசைப்படுறேன். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு வந்து உண்மைதான். எனக்கு வந்து இதை தேடுறதுல நான் ஒரு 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 ஹிந்துங்கிறப்ப எனக்கு ஒரு என்னோட தொழில் தாண்டி ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது. நாளைக்கு ஆளுநராக இல்லைன்னா நான் தேடுவேன் இந்த தாலியை. இதை விட போறதில்லை. இந்த நாட்டில் எந்த மூலைக்கு போறதா இருந்தாலும் இதுக்கு பின்னாடி இருக்க அத்தனை பேரையும் நான் பிடிப்பேன். இவங்க ஒத்துழைச்சாலும் சரி, ஒத்துழைக்கலனாலும் சரி, ஃபேஸ்புக்கில் கதை எழுதினாலும் சரி, எழுதுனாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலையும் கிடையாது. நான் அந்த விஷயத்தை தெளிவாக இருக்கிறேன். என்னன்னா, நான் இந்த நாட்டில் பதில் சொல்ல வேண்டிய ஒரே ஆள் ஜனாதிபதி தான். வேற யாருக்கும் நான் பதில் சொல்ல, நான் ஜனாதிபதியோட நேரடி பிரதிநிதி இந்த மாநிலத்துக்கு. திருக்கோணேஸ்வரருங்கிறது வந்து திருக்கோண மலை டவுனுக்கு மட்டும் இல்லை, என்டையர் இலங்கை மட்டும் இல்லை, என்டையர் உலகத்துக்கு வந்து அவரை பின்பற்ற பக்தர்கள் ஏராளம் இருக்கிறாங்க. பிரான்ஸ்ல இருக்கிறாங்க, லண்டன்ல இருக்கிறாங்க, ஜப்பான்ல இருக்கிறாங்க, எவ்வளோ இடத்துல இருக்கிறாங்க, சுவிட்சர்லாந்துல இருக்கிறாங்க. எனக்கு எத்தனை பேர் ஃபோன் பண்ணி வருத்தத்தை தெரிவிச்சாங்க எனக்கு தெரியும். என்ன சார் தாலி காணாம போயிடுச்சுன்னு சொல்றீங்க, நான் எங்க சொல்றேன் அப்படிங்கிறாங்க. இல்லை அப்படிங்கிறேன். என்ன சார் நீங்க ஏதாச்சும் பண்ணுங்க, நீங்க ஆளுநராக இருக்கிறீங்க, ஏதாச்சும் பண்ணுங்க, தேடி பிடிங்க, நம்ம அம்மாவோட தாலி எப்படி விடுறீங்க? நாங்கெல்லாம் ஒரு இங்க இந்த வெளிநாட்டுல வாழ்றோம்னா அவர் கோணேஸ்வரன் நம்பி தான் வாழ்றோம். அவரோட தாலி அவர் வீட்டுல கட்ட தாலி இல்லைன்னு சொல்றீங்கிறப்ப இதை நேற்று பார்க்குற 2010 உள்ள தாலிங்கிறாங்க. சரி, இந்த கோயில் என்ன 2010 கட்டின கோயிலா? அப்ப அதுக்கு முன்னாடி உள்ள தாலி எங்க? கடவுளுக்கு 2 தாலி போட முடியாது. அப்ப அதுக்கு முன்னாடி இருந்த தாலி எங்க? அதுக்கு முன்னாடி இருந்த தாலி எங்க? இப்ப எனக்கு உண்மை, இப்ப எனக்கு இப்ப நான் இப்ப எனக்கே ஒரு யூனிட் இருக்கிறாங்க தானே, அரசியல் யூனிட். இப்ப நிறைய பேர் பதறதை பார்த்தோன்னே உண்மைக்குமே இந்த போலீஸ் சொல்ற அந்த நெட்வொர்க் நடக்கும்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த தாலியோட மதிப்பு வந்து பல கோடி ரூபா.
எந்த பெண்ணாட்டையாச்சும் போயிட்டு, அப்பா உன் தாலி வந்து 3 சவரன் தாலி, அதுக்கு காசை தரேன், தாலியை கழட்டி கொடுறா கொடுப்பாங்க? அப்ப அம்மனோட தாலி வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்த, டெய்லி ஐயர் முறைப்படி பூஜை பண்ற கோயில், வரலாற்று சிறப்புமிக்க கோயில். இந்த கோயில டெய்லி பூஜை பண்ண தாலிக்கு எவ்வளவு சக்தி இருக்கும்? அதை வந்து விட்டே கொடுக்க முடியாது. இன்னைக்கு தாலி காணாம போயிடும், நாளைக்கு சிவலிங்கம் காணாம போயிடும். கேட்டா சொல்லுவாங்க, அது ஒரு 10 கிலோ கல்லு தானேங்க, இன்னொரு 10 கிலோ கல்லை கொண்டு வச்சா சரியா போச்சுன்றாங்க. அது எப்படி ஏத்துக்க முடியும்? அது ஏத்துக்கவே முடியாது. ஆளுநருங்கிற முறையில அது ஏத்துக்கவே முடியாது. எனக்கு ஒரு கடமை இருக்குது, உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தணும் என்ன செய்யறேன்னு சொல்லி. அரசாங்க ரெக்கார்டில் எவ்வளவு தங்கம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. கோயில்ல அரசாங்க ரெக்கார்டில் கேட்டால், டிவிஷனல் செக்ரட்டரி கேட்டால் வருஷம் வருஷம் ஒரு புக்கு கொடுத்துட்றாங்க. நான் யாரையும் நான் குற்றவாளின்னு சொல்ல வரல, நான் கமிட்டியை தப்பா சொல்லல, கோயிலில் இருக்க ஐயரை தப்பா சொல்லல. ஆனால் யாரோ ஒரு களவாணி இருக்கான், அந்த களவாணியை பிடிச்சாகணும். அந்த களவாணியை பாதுகாக்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தா என்ன ஆகும்னா, நான் இருக்கும்போது இதை முற்றுப்புள்ளி வைக்கலாம், என்னைக்குமே நீங்க இதை முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. கலசத்தை திருடுற ஒரு குரூப் இருக்கு, கலசத்தை திருடுவாங்க, தங்கத்தை திருடுவாங்க, இதே வேலையா இருக்கிறாங்க. இல்லை நீங்க சொல்லுங்க, இல்லை சார் அந்த மாதிரி இல்லை, நான் காலம்புரை போயிட்டு வந்தேன், தாலி இருக்குதுன்னு சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன். நான் இன்னொரு ஆப்ஷன் சொன்னேன், போலீஸுக்கு நான் போக மாட்டேன், யாருக்கும் போக மாட்டேன், 4 நாள் டைம் கொடுங்க, எடுத்து நான் கொண்டாந்து உண்டியலில் போட்டுற சொல்லுங்க. ஏன்னா எனக்கு இந்த இடத்துல தாலி தான் முக்கியம். அதுக்கு மேலே எனக்கு வந்து எவ்வளோ அழகாக சொல்லணும்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த அளவுக்கு அதை சொன்ன பிறகு வந்து எனக்கு வந்த பதில் என்னன்னா, எங்களை கட்டாயப்படுத்துறாங்க, எங்களை வலுக்கட்டாயம் பண்ணுறாங்க. போலீஸ் எனக்கு சொன்ன ஒரே பதில், சார் தாலி காணாமல் போய் 1 மணி நேரத்தில் எங்களுக்கு என்ட்ரி போட்டிருந்தா நாங்கள் பிடிச்சிருப்போம் சார் களவாணியை. 1 மணி நேரத்தில் எங்களுக்கு என்ட்ரி போட்டிருந்தா சார், இல்லை 1 மணி நேரத்தில் உங்களுக்கு சொல்லியிருந்தா படபடபடன்னு நீங்கள் எல்லாத்தையும் அனுப்பிச்சிருப்பீங்க, ஆர்டர் இஷ்யூ பண்ணி தாலி கோயிலுக்கு வெளியே போயிருக்காது. அதிகபட்சம் 1 மணி நேரத்தில் எவ்வளோ தூரம் போயிருந்தாலும் நான் பிடிச்சிருப்போம் சார். தாலி காணாம போய் இன்னைக்கு வரைக்கும் கம்ப்ளைண்ட்டும் போடல. அப்போ நான் ஒரு ஆளுநரா இது எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியல. கவர்மெண்ட்ல எங்கள்கிட்ட ரெக்கார்டு இல்லை. பழைய நகையோட மதிப்பு வந்து பல மடங்கு கூட. 2010 டிவிஷனல் செக்ரட்டரியில் கொடுத்த நகை இன்னைக்கு வரைக்கும் உள்ளுக்கு இருக்குதான்னு யாரும் தெரியாது. நான் கமிட்டிகிட்ட கேட்குறேன், டிவிஷனல் செக்ரட்டரி தானே 2010 உங்கள்ட்ட பாரம் கொடுத்தாரு, டிவிஷனல் செக்ரட்டரி வர சொல்கிறேன், ஆடிட்டர் வர சொல்கிறேன். நகை இப்போ ஒரு நகை இருந்துச்சுன்னா சாமியோட நகை எத்தனை கேரட்டுன்னு இருக்கணும், என்ன வெயிட்டுன்னு இருக்கணும், அதோட படம் இருக்கணும். இது 3 இருந்தால் தான் நாளைக்கு ஒரு நகை காணாம போனால் கூட நம்ம கண்டுபிடிக்க முடியும். எந்த நகை இருக்குது எந்த நகை இல்லைன்னு கண்டுபிடிக்க. இது எதுவுமே இல்லை. புஸ்தகத்தை கேட்டால் இல்லை. நான் இந்த வந்திருக்கிற இந்து கலாச்சார திணைக்களத்தோட அதிகாரி வந்திருக்கார், டைரக்டர் வந்திருக்கார், ஒரு நிமிஷம் எந்திரிங்களா? எங்க டைரக்டர் வந்துட்டாரா?
எந்திரிங்க, எந்திரிங்க, அவங்க உங்களுக்கு பார்த்தது இல்லைல்ல. அவர் தான் இந்து கலை திணைக்களத்தோட முழு இலங்கைக்குள்ள கோயில்களோட டைரக்டர். அவர் பதறி போயிட்டார், என்ன சார் தாலியை காணோம்னு சொல்றீங்க? பட்ட பகல்ல சாமிக்கு பூஜை பண்ற தாலி எப்படி சார் காணாம போகும் கோயிலுக்குள்ள அப்படிங்கிறாங்க. குறைஞ்சது 10-15 பேர் இருப்பாங்களே சார் அப்படிங்கிறாப்புல. அப்ப இது எங்க எல்லாத்துக்குமே ஒரு பதட்டம் இருக்குது. ஆனா நிறைய பேர்ட்ட எனக்கு அந்த பதட்டம் காணக்கூடியதா இல்லை. அப்படின்னு இருக்கும்போது நான் டைரக்டர்கிட்ட சொன்னேன், நீங்க வாங்க, முதல்ல ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். அரசாங்கம் கோயில் எடுக்க போது கோயில் எடுக்குன்னு சொல்றதெல்லாம் பொய். அரசாங்கம் கோயில் எடுக்க முடியாது, ஏன்னா கோர்ட்ல கேஸ் நடக்குது ரெண்டு கமிட்டிக்கு நடுவில். சரியா இல்லையா? ரெண்டு கமிட்டிக்கு நடுவில் ஹைகோர்ட்ல கேஸ் நடக்குது, சிவில் ஹைகோர்ட்ல. அரசாங்கம் கோயில் எடுக்கவே எடுக்காது, அரசாங்கம் எடுக்க போறதும் கிடையாது. நான் இங்க ஆளுநராக இருந்தாலும் சரி, நான் கொழும்புல எந்த இடத்துல இருந்தாலும் சரி, கோயில் அரசாங்கம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. சிவில் கோர்ட் கேஸ் தீர்ப்பு வரும் 15 வருஷம் கழிச்சு. ஆனால் அதுக்காண்டி அரசாங்கம் மேற்பார்வை பண்ண முடியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. இந்த சொத்து எல்லாம் வந்து மக்கள் வரி பணத்திலையும் மக்களும் சேர்த்து கொடுத்த சொத்து. இந்த சொத்து கொடுத்தவங்க பாதி பேர் உயிரோட இல்லை, பாதி பேர் உயிரோட இருக்கிறீங்க. உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. அப்படின்னு இருக்கும்போது நாங்கள் ஒரு இன்வென்ட்ரி இப்போ நாளைக்கு நான் சொல்லியிருக்கேன், டிவிஷன் செக்ரட்டரியை சொல்லி, இந்து கலாச்சார டிபார்ட்மெண்ட்டையும் சொல்லி, சட்டப்படி வணக்கம் ஐயா, இந்து கலாச்சார டிபார்ட்மெண்ட்டுக்கும் சொல்லி சட்டப்படி கோயிலில் என்ன சொத்து இருக்குது, அசைகிற சொத்து அசையாத சொத்து, உண்டியல்ல வர காசை நீங்க என்னமோ பண்ணிக்கங்க, அது எனக்கு பிரச்சனையும் கிடையாது. அசைகிற சொத்து என்ன, அசையாத சொத்து என்ன, அது ஆடிட்டர் ஜெனரல் படி ரெக்கார்ட் பண்ணிட்டோம்னா இனிமையாவது களவை நம்ம தவிர்த்துக்கலாம். இப்ப இதை கொண்டு போய் குருநாகல்ல ஒரு கம்புல ஒரு கடையில வந்து தாலியை வித்துட்டு போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இது அம்மன் தாலின்னு எப்படி அவனுக்கு தெரியும்? இந்த படம் இருந்தால் ஃபேஸ்புக்கில் போட்டு அதில் போட்டு இதில் போட்டு இந்த படத்தை காணோம், இந்த கோயிலை காணோம், இது எங்கன்னு கேட்கல, இப்போ எப்படி தேட போகிறோம்? ஸோ அப்படின்னு இருக்கும்போது நமக்கு ஒரு கட்டாய கடமை இருக்குது. என்னன்னா, இந்த தாலிங்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடையாதுன்னு நான் நம்புகிறேன். இது சம்மந்தமாக நான் காளி கோயில் ஐயாட்ட பேசினேன். அவர் வந்து இந்தியாவில் இருக்கிறாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்களோட கருத்து என்னையா, இதை நான் எடுத்து டைப் பண்ணவா இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன். அப்போ அவர் என்கிட்ட சொன்னார் என்னென்னா, இந்த மாதிரி திருட்டுகளை நிறுத்தணும்னா அது நீங்கள் இருந்தால் தான் அது நடக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி திருட்டுகளை நிறுத்த முடியாது.